அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my YouTube channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திப்பதில் ரொம்பவுமே சந்தோஷம். மிச்ச நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஃபுல்லாகவே டைம் இல்லை, ஃபுல் பிஸியாகவே போயிட்டுது. அது இன்னும் ஒரு வீடியோவில் சொல்கிறேன் என்ன அப்படி பிஸின்னு சொல்லிவிட்டு. இந்த வீடியோ வந்துட்டு சும்மா ட்ராவலிங் கொண்டு போயிருந்தேன். மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு வடிவாக இருந்தது. ஒரு புதுமையான ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அதாவது எங்களுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம இப்போ வாழ்கிற காலகட்டம் நம்மளோட ஊர்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு மிச்சமே சிட்டிமயமாயிட்டு நகரமயமாக்கப்பட்டு, அதே போல் நேரங்களும் மிச்சமே குறைவான நேரங்கள் ஆகிட்டு. ஆனால் நாங்கள் போனோம் புதுமையாக இருந்துச்சு. எப்படின்னு சொல்கிறேன், 80ஆம் ஆண்டு காலங்களில் ஒரு வேளை நம்மளோட ஊர்கள் இப்படி இருந்திருக்கலாம், 90ஆம் ஆண்டு காலப்பதிகளில் இப்படி இருந்திருக்கலாம். அப்படியான ஒரு இடமா இது இருந்துச்சு. எங்களுக்கு பார்க்குறதுக்கே புதுசாக இருந்துச்சு. ஒரு வீடுனா வீட்டை சுற்றி ஒரு ஏக்கர் 2 ஏக்கருக்கு வந்துட்டு காணி இருந்துச்சு. நம்ம வீடுகள் அப்படி இல்லையே. இங்கே எங்கால ஜன்னல் திறந்து அடுத்த வீடு தெரியும், அந்த அளவுக்கான நிலைமை தான் வந்துட்டு நம்மளோட இடங்கள்ல இருக்கு. ஆனால் அங்கே அப்படி இல்லை, ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அதே போல் வந்துட்டு நான் ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கண்டேன். என்னென்னா அதை நான் மிச்சம் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். ஒரு ரோட்டில் அப்படியே போக ஒரு சம்பவத்தை கண்டேன். எப்படின்ட்டு சொன்னால், ஒரு வாரார் வந்துட்டு அவரே வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் நீட் ஒரு ஆள், அவரே ஒரு தேவையுடைய ஒரு நபராக இருக்கார். அவருக்கு வந்துட்டு நம்ம பார்க்கும்போது அவருக்கு நாம் எதுவும் பணம் உதவி செய்யணும், அவருக்கு என்ன உங்களுக்கு தேவை அப்படின்னு கேட்டு நாம் அவருக்கு உதவி செய்யணும். அப்படி ஒரு நிலைமையான நபர். அவருக்கு முன்னால் ஒரு யாசகம் கேட்குற ஒரு பொம்பளை வாரா, ஒரு பெண் வாரா. அவைக்கு வந்துட்டு இவர் காசு கொடுக்காரு. இவர் வந்துட்டு உண்மைக்கும் கஷ்டமான நிலைமை. அவர் வந்துட்டு அவர் உடல் நிலையாக இருந்தாலும் சரி, அவர் தொழில் நிலைப்பாடாக இருந்தாலும் சரி, மிகவும் வறுமை கோட்டில் வாழ்கிற ஒரு ஆள் தான். அவர் வந்துட்டு அந்த யாசகம் கேட்டு வர பொம்பளைக்கு வந்துட்டு அவர் பக்கெட்லேருந்து அவர் காசு எடுத்து கொடுக்காரு. அந்த அவள் வந்துட்டு இல்லை எனக்கு வானா அப்படின்ட்டு அவ சொல்கிறா, இல்லை இல்லை நீங்கள் பிடிங்கன்ட்டு சொல்லி அவரால் ஏழுமான ஒரு தொகையை வந்து யாசகம் கேட்டு வர வைக்க கொடுத்துட்டு போகிறாரு. அதை பார்க்க எனக்கு மிச்சம் அதை வந்துட்டு எனக்கு அந்த எப்படின்னு சொல் வீடியோ எடுத்துக்க இயலாத ஒரு நிலைமை, எடுத்துக்கொள்ள இயலாது அப்படின்னு நான் ட்ராவலிங்கில் வரும்போது கண்ட ஒரு சம்பவம் அது. அப்படியான ஒரு இயலாத ஒரு நபரே மனுஷனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நினைக்காரு. எவ்வளவோ சொத்துக்களை வச்சுட்டு எவ்வளோ பண வசதிகளை வச்சுட்டு தான் பெத்த பிள்ளைக்கு கூட கொடுக்கறதுக்கு மனசில்லாத நிலைமையில் இன்றைய காலகட்டத்தில் இருக்காங்க.
அந்த அப்படியான ஒரு காலத்தில் அந்த ஒரு உண்மைக்கும் ஒரு அதிசயமான ஒரு விஷயம். அதை வீடியோ எடுத்திருக்கணும், அதை அப்லோட் பண்ணியிருக்கணும், அதில் சமூகத்திட்ட காட்டியிருக்கணும். ஏண்டா அப்படி கொடுக்காம இருக்கிற மனுஷன் அதில் கொடுக்க போனாலும் தடுக்கிறதுக்கான ஆட்கள் வந்துட்டு அதிகமாக. ஒரு மனுஷன் இப்போ அவங்களுக்கு என்னத்தை கொடுக்க போகிறீங்க? அப்போ ஒரு நல்லா உடுத்து போகல, அப்போ நல்ல ஒரு உடுப்பு போட்டு இங்கே நல்ல உடுப்பு போட்டு வந்துட்டா இவங்கள்ட்ட இருக்கி அப்படின்ற ஒரு மோசமான ஒரு மனநிலைமையான காலகட்டம்தான் இது. அதுலேயும் அந்த மனுஷன் செஞ்ச உதவி வந்துட்டு அப்படி எனக்கு நான் என்னில் எனக்கு தெரிஞ்ச எல்லார்ட்டையும் நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்படி செஞ்சேன், அவர் இப்படி செஞ்சார், அவரே ஒரு கஷ்டமான மனுஷன், அவரே மனுஷன் இப்படி கொடுத்தாருன்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அதை உங்கள்கிட்டையும் சொல்கிற நேரம் என் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு என்னை ஃபாலோ பண்ண போகிறவங்க வந்துட்டு நீங்களும் இதை கேட்டதுக்கு அப்புறம் நீங்களும் உதவி செய்யலாம் தானே, அதுக்காக வேண்டி உங்களோட ஷேர் பண்ணுறேன். போரிங்காக இருந்தால் மன்னிச்சுக்கங்க. இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துட்டா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் கவனமாக இருங்க. Take care, bye bye.